வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் அழகியமண்டபம் சொல்கிற இடத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. அழகியமண்டபம் டு மண்டே மார்க்கெட் போகிற ரூட்டில் அழகியமண்டபம் முஸ்லீம் ஆர்ட்ஸ் காலேஜ் தாண்டினதும் மெயின் ரோட்லேருந்து 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இன்டர்லாக் ரோடு வசதி கொண்ட ஒரு வழிபாதையோடு தான் நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்கு. இந்த வழிபாதை பார்த்திங்கன்னா 16 அடி வீதி வழிபாதை. நல்ல ஒரு வேல்யூவான ஏரியா. பக்கத்தில் எல்லாமே சுற்றியுமே எல்லாமே வீடுகள் தான். இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக 4 சென்ட் வருது. வீடு போடுறதுக்கு அமைப்பான ஏரியா. இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 6,50,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்காவது இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது வீடு போடுறதுக்கு அழகியமண்டபம் ஏரியாவில் லேண்டுகள் தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். A&K Buy Sell Properties Insta பேஜும் follow பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.